வணக்க மக்களை, சற்று முன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகுள்ளதா? முதல் ரகசியத்தை விஜய் கிட்ட சொன்ன செங்கோட்டையனா என்ன தெரியுமா? கொங்கு மண்ணில் தவெகவின் அதிர்ச்சி தகவலா? வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது தமிழக வரலாற்றிலே புதிதாக ஆரம்பித்துள்ள விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜயின் மக்கள் சந்திப்பு என்பது பொதுக்கூட்டம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே சுங்கச்சாவடியில், அதாவது விஜயபுரி அம்மன் கோவில் திடலில் நடைபெறுகிறதாம் இன்று. அதாவது இதற்காகவே விறுவிறுப்பான நடவடிக்கைகளும் முன்னேற்பாடுகள் எல்லாம் மூத்த தலைவர் செங்கோட்டையன் தலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் தான் தவெக குறித்த சில தகவல் எல்லாம் இணையதளத்தில் வந்திருக்கிறது. அதாவது தாவைக்காவுடன் கூட்டணி வைக்க நிறைய பேர் ஆசைப்பட்டிருக்கிறார். அதாவது எடப்பாடி பழனிசாமி. ஆனாலும் விஜய் திமுகவுக்கான கூட்டணி என்பதை கதவை அடைத்து விட்டது போல பேசி வருகிறார். மேலும் செங்கோட்டையனும் விஜயிடம் இருப்பதால் தாவைக்காவுடான கூட்டணி என்பது அதிமுகவுக்கு இனி கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை என்ற நிலையில்தான் அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி மேலும் எடப்பாடியின் இப்போதைக்கு கீழ் நிலை நிர்வாகங்கள்தான் உடன் இருக்கின்றார்கள். அதாவது இடைநிலை தலைவர்களில் பலர் எடப்பாடி மீது அதிருப்தியில் உள்ளார்களாம். எனவே இவர்களெல்லாம் எப்பொழுது வேண்டுமானாலும் செங்கோட்டையனுடன் செல்லலாம் என்ற கேள்வியெல்லாம் எழுப்பப்பட்டிருக்கிறதா. செங்கோட்டையன் தாவைக்காவுக்கு சென்றிருப்பது அக்கட்சியில் ஒரு பெரிய அளவில் உதவும் என்றே கணிக்கப்பட்டு வருகிறதா. காரணம், தேர்தல் என்றாலே அதிமுக திமுக வியூகங்கள் எப்படி இருக்கும், பிரச்சாரங்கள்லாம் எப்படி இருக்கும் என்பதெல்லாம் தான், தேர்தல் வாக்குறுதிகளை எப்படி இருக்கும் என்பதெல்லாம் செங்கோட்டையனுக்கு ஒரு நன்றாகவே தெரிந்து வந்தவர். அதாவது செங்கோட்டையன் அதிமுகவில் எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்திலிருந்த மூத்த நிர்வாகி, மூத்த அமைச்சருமாக இருந்தவர். அது மட்டுமின்றி அவர் ஐம்பது ஆண்டு அரசியல் ஆழமானது அதிமுகவிலிருந்து தன்னுடைய செயல்பாடுகள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார். அதன் தான் அவருக்கு நன்றாகவே இந்த விஷயங்கள் எல்லாம் தெரியும் என்ற அடிப்படையில் தான் பார்க்கப்படுகிறது. எனவே திராவிட கட்சிகளுக்கு இணையான வியூகத்தெல்லாம் தவெகவுக்கு செங்கோட்டையனால் கண்டிப்பாக வகுத்து தர முடியும் என்றே தீர்ப்பாகிறதா. அது மட்டுமின்றி எந்த விதமான அரசியல் அனுபவம் இல்லாது தத்தளித்துக் கொண்டிருந்த விஜய் கட்சிக்கு ஒழுங்குபடுத்தவும் நெறிமுறைப்படுத்தவும் அனுபவசாலியான செங்கோட்டையனால் கண்டிப்பாக தவெகவுக்கு ஒரு பலமும் பயனும் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லையா. இதனைத் தொடர்ந்துதான் அதாவது அதற்கேற்றாற்போல் விஜயை முதல்வராக்குவேன் என தவெக நிர்வாகிகள் ஒருங்கிணைப்பாளர்களெல்லாம் செங்கோட்டையனும் உறுதி கூறியிருக்கிறார். செங்கோட்டையன் வசிக்கும் பாதையில்தான் விஜயின் அரசியல் பயணம் என்பது செல்லும் என்ற புஸ்ஸி ஆனந்த் கூட அறிவித்திருக்கு. அது மட்டுமின்றி இப்போது விஷயம் என்னவென்றால் விஜயின் ஆலோசனையின் பேர்தான் கொங்கு மண்டலத்திலே மக்கள் அனைவரும் தகவல் பரிமாறும் வகையில் ஈரோடு மக்கள் சந்திப்பு நடத்தப்படுகிறதாம். இதன் நோக்கம் கூட்டத்தில் எந்த விதமான குழப்பம் அல்லது கலக்கம் இல்லாமல் அனைத்தும் அமைதியாகவே நடக்க வேண்டும் என்பதுதான் அவரது குறிக்கோள். செங்கோட்டையன் தனது அனுபவத்தை பயன்படுத்தி இந்த கூட்டத்தை நன்றாக திட்டமிட்டுள்ளார். சின்ன சிக்கல் கூட சிக்கலான நிகழ்வுகளும் ஏற்படாமல் அனைவரும் பாதுகாக்க கலந்து கொள்ளும் வகையில்தான் அதற்கான ஏற்பாடுகள் அவர்கள் செங்கோட்டையன் செய்து கொண்டிருக்கிறார். விஜயன் இந்த தேர்தல் பயண திட்டங்கள் என்பது மாவட்ட சுற்றுப்பயணங்கள், சிறுபான்மை ஆதரவு வலுப்படுத்த உள்ளிட்ட முழு பொறுப்புகளுமே செங்கோட்டையன் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிகிறது. அதேபோல் ஈரோட்டில் பத்து நிமிடம் இருபது நிமிடம் மட்டுமல்ல, குறைந்தது அரை மணி நேரம் உரையாற்ற வேண்டும் என்ற விஜய்க்கு செங்கோட்டையன் அறிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, விஜயன் ஒரு முக்கியமான விஷயத்தை செங்கோட்டையன் பகிர்ந்துள்ளாராம். அதாவது தவெகவுக்கு வாக்கு வங்கி என்பது இருபத்தெட்டு சதவீதம் என கணிக்கப்படுகிறது. இன்னும் பத்து சதவீதத்தை நோக்கி உழைத்தால் மாபெரும் வெற்றி என்பது கண்டிப்பாக கிடைத்துவிடும். பதினெட்டு வயதிலிருந்து நாற்பது வரை உள்ளவரின் ஆதரவு அதிகமாக உள்ளதால் அதை இன்னும் விரிவுபடுத்த தொண்ணூறு வயதுள்ள இருப்பவர்களின் ஆதரவையும் கண்டிப்பாக நாம் பெற வேண்டும் என்று விஜய்க்கு செங்கோட்டையன் அவர்கள் அறிவுறுத்துவதாக செய்திகளெல்லாம் பேசப்பட்டது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.